சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். திராவிட டாஸ்மார்க்கின் சாதனை. அன்று திராவிடத் தமிழர்களின் அன்னதானம், இன்று அந்நிய மதங்களின் மக்களின் அன்னதானம். குறள்: கையறியாமை உடைத்து பொருள் கொடுத்து மெய்யறியாமை கொளல். உரை: தமிழர்கள் தாங்கள் உழைத்து ஈட்டிய பணத்தை கொடுத்து மதுவை குடித்து தங்களைத் தாங்களே அறியாத நிலையை மேற்கொள்ளுதல் செய்வது இன்னதென்று அறியாத அறியாமை உடையதாகும். முற்காலத்தில் தமிழர்கள் அன்னதானம் செய்ய அந்நிய மதங்களின் மக்கள் உண்டார்கள். தற்போது அந்நிய மதங்களின் மக்கள் அன்னதானம் செய்ய தமிழர்கள் உண்ணும் நிலைமை. காரணம், தமிழர்கள் தாங்கள் உழைத்து ஈட்டிய பணத்தை கொடுத்து மதுவை குடித்து தங்களைத் தாங்களே அறியாத நிலையை மேற்கொண்டு செய்வது இன்னதென்று அறியாத அறியாமை உடையதால் வந்த வினையப்பா குடிகாரர்களாக வாடும் திராவிடத் தமிழர்கள். சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, நன்றி, வணக்கம்.